ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் நாயின் தொல்லை அதிகமாக இருந்தால் இந்தமாரி சின்ன கிண்ணத்தில் பிஸ்கெட்டு கலந்துன்னு நான் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணுங்க. கொடுத்துக்கிட்டு பிஸ்கெட்டில் இப்படி வச்சுட்டு நாய் கூப்பிட்றேன் பாருங்க. ஆஃப் பண்ணுறே, ஆஃப் பண்ணுறா, ஆஃப் பண்ணிட்டியா?
ஏய், வந்து வந்து டேவிட், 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 அவங்க பாரு, டேவிட், அவங்க பாரு, அவங்க பாரு.
உயிர்களுக்கான உறவே உணவு தான். ஒரு குழந்தை ஒரு தாயை நம்புது அப்படின்னா அந்த உணவு தான். அந்த உணவு கொடுக்குறவங்க எல்லாருமே தாயாக நினைக்கிறது தான். மாடாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, நம்ம உணவு கொடுக்குறோம், அதை நம்புது. உணவு கொடுத்து தான் நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவும் உணவு கொடுத்து தான் செய்கிற வேலை. இப்படி கொடூரமான ஒரு மனிதன் உணவு கொடுத்து அந்த நாயை எப்படி சித்திரவதைப்படுத்துறான் பார்த்தீங்களா? இவ்வளோ கொடூரமான மனிதரை தாங்க நம்ம சுப்பீரியர்னு சொல்லிட்டு இருக்கோம். உச்ச நீதிமன்றம் நவம்பர் 7ஆம் தேதி கொடுத்த தீர்ப்பு. அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இப்படி ஒரு காணொலியை கொண்டு போய் சேர்க்குற வரையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு கொடூரமான மனிதருக்காக தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். உணவை கொடுத்து ஒரு உயிரை சித்திரவதைப்படுத்துறதை விட ஒரு கொடூரமான ஒரு செயல் எதுவுமே கிடையாது.